Sister வீட்டுக்கு வந்தேன், ஈரோடு விசேஷத்துக்கு வந்தேன். வரும்போது நான் ரயில்வே ஸ்டேஷன் அங்கேருந்தே பிடிச்சி பார்ப்பேன். police ஜீப்பினால் தான் நானும் வரேன். இங்கே பங்க்கிட்ட பிடிச்சிட்டாங்க, இது மறிச்சு பிடிச்சிட்டாங்க. அவன் அதெல்லாம் நிற்கல, திருப்பி வேகமாக திருப்பிக்கிட்டு ஒரு டூ வீலர் ஏறி அதுக்கடுத்து என் காரை மாட்டி இழுத்துக்கிட்டு இன்னொரு டூ வீலர் இடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான்.
எந்த இடத்துல நீங்க பாத்தீங்க? உங்க வண்டி எத்தனை கிலோமீட்டர் இருக்கணும் அங்கேயும் போகணும்?
நான் அங்கே ரயில்வே கேட்டு அங்கேயே பட்டேன். அங்கேயும் இங்கேயும் 6-7 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். 6 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து நான் பின்னாலே தான் வரேன். ஜீப் பின்னால் நானும் police ஜீப் பின்னால் தான் வரேன்.
police எத்தனை police வண்டி துரத்துச்சு?
ஒரு ஜீப்பு அதெல்லாம் டூ வீலர்லாம் வந்தாங்க. அதெல்லாம் அவங்களாம் பயங்கர கஷ்டப்பட்டு ஆப்போசிட்டோட தோத்திட்டு வந்தாங்க. ராங்கில் அந்தாண்ட ஒன் வேல கூட அந்தாண்ட ஒரு போலீஸ்காரெல்லாம் நவர சொல்லிட்டு வந்தார். இவன் இடிச்சிட்டு வரான்ல, அதனால நவர சொல்லிட்டு வந்தார்.
இப்போ ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா யாருக்காச்சும் பார்த்தீங்களா?
அது நமக்கு தெரியாது இல்லைங்க.
இல்லை, உங்க கூட இருந்தவங்க அடிபட்டு?
நான் மட்டும் தான் வந்தேன் காரில்.
இல்லை, நான் வண்டியில வந்து
டூ வீலர்லேருந்து விழுந்தாங்க, மற்றபடி நமக்கு எதுவும் தெரியாது இல்லைங்க.
எத்தனை வண்டியை இடிச்சிட்டு வந்தாங்க?
எனக்கு தெரிஞ்சு 2 டூ வீலரு காரு இங்கே தான் நான் பார்க்கறேன். வெளியில நமக்கு எதுவும் தெரியாது.
போலீஸ்காரங்க எப்படி பிடிச்சாங்க?
அங்கேருந்து வந்து மறிச்சு பிடிச்சிட்டாங்க. பிற்பாடு அங்கே பிடிச்சா நமக்கு எங்கே பிடிச்சாங்க தெரியாது இல்லை. இங்கேருந்து தான் தப்பிச்சு போயிட்டாங்க பிற்பாடு.